எண்ணெய் ஊற்றுறாங்க. அடுத்தது வெந்தயம் ஊற்றுறாங்க. கடலையா கடலை ஊற்றுறாங்க. கடுகு யூஸ் பண்ணுறாங்க. அப்புறமா கருவேப்பிலை போடுறாங்க. கருவேப்பிலை போடு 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 போடு. வெந்தயம் பொரிஞ்சு தருதும். வெந்தயம் கருவேப்பிலை போட்டு அடுத்து வெங்காயம் பச்சை மிளகாவும் போடுறாங்க. அடுத்து என்ன பண்ண போகிற? ஏதோ பண்ணுறாங்க. அதை விட்டு கண் தேய்ச்சி இப்படி பண்ணுறாங்க. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னா மீன் குழம்பு. வெங்காயம் அரைச்சது அப்புறம் தக்காளி அடித்து ஊற்றுனா போடணும். இப்போ நல்லா வளர்க்குறாங்க. நல்லா ரெட் கலர் மாதிரி ஜக ஜகவாக இருக்குது. திரும்பி வறுக்கிறாங்க. வறுக்கிறாங்க வதக்குறாங்க. நல்லா தக்காளி சுண்டி வரணும். சுண்டி வர வரைக்கும் உங்களுக்கு நான் வெயிட் பண்ணி காட்டுறேன். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ புளி தண்ணி ஊற்ற போகிறோம். கொஞ்சம் தண்ணி போட்டுக்கோங்க. நல்லா இதாக இருக்குது. இந்த மாதிரி வந்தால் தான் சூப்பராக டேஸ்ட்டு தான் இருக்கும். பண்ணு பண்ணு. இன்னும் புளி கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. நல்லா கரைஞ்சோன்னு ஊற்றிக்கோங்க. நல்லா சூப்பராக இருக்கா? அப்படியே தண்ணி மேலே வருது.
தண்ணி ஊற்றணும்.
புளி தண்ணி 3 தடவை ஊற்றிக்கிறோம். அம்மா அடித்த குழம்பு தூள் 1.5 கரண்டியில் போடணும்.
அப்புறமா மஞ்சத்தூள் போடணும். மஞ்சத்தூள் எத்தனை? மஞ்சத்தூள் எத்தனை? கல் உப்பு கை அளவுக்கு போட்டுக்கோங்க. ரெண்டு கையை எடுத்து போட்டுக்கோங்க.
காதல் ரெக்கார்ட் என்ன பண்ணணும்னு கேள்விப்பட்டீங்க.
நானும் அம்மாவுக்கு தான் மீன் குழம்பு செய்ய தெரியும். அவங்க செஞ்சு பார்த்துக்கோங்க. நல்லா வதக்குறாங்க. குழம்பு சூப்பராக இருக்குது.
ஆக்சுவலி எல்லாருக்கும் நாராயண விஷயம் எனக்கு தெரியும்.
கட் பண்ணிட்டா? கட்டு. கட் பண்ணிட்டா?
அன்னைக்கு என் பர்த்டே பார்ட்டி முடிஞ்ச அப்புறம்
கட் பண்ணிட்டா?